பெருமாளுக்குரிய மாதங்களில் மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக சொல்லக்கூடியது புரட்டாசி மாதம்தாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் அதில் குறிப்பிடத்தக்க வகையில் புரட்டாசி மாதத்தில் வருகிற சனிக்கிழமையும் புதன்கிழமையும் நம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு அதி அற்புதமான நாளாகுங்க. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தோடைய கடைசி நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுடைய அருள் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானின் அருளும் சனீஸ்வர பகவானின் அருளும் ஒன்று சேர நமக்கு கிடைத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சுக்கிரன் மற்றும் குபேரருடைய அருளும் நம்மால் எளிதில் பெற்றுவிட முடியுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பெருமாள் வழிபாட்டை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க புரட்டாசி மாதம் இருக்குது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்ய முடியாதவங்க கடைசி 3 நாட்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சால் போதுங்க. மகாலட்சுமி மற்றும் பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிடுங்க. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு புரட்டாசி மாதமானது முடிவடையுதுங்க. இன்னும் 3 நாட்களே புரட்டாசி மாதம் முடிவடைவதற்கு இருக்கக்கூடிய நிலையில் புரட்டாசி மாதத்தின் கடைசி புதன்கிழமையான அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியும் நிறைவடையக்கூடிய நாள் ஏகாதசி மற்றும் வெள்ளிக்கிழமையோடு நிறைவடையுதுங்க. இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஏலக்காய் பரிகாரம் நம்முடைய வேண்டுதலை நிச்சயமாக விரைவில் நிறைவேற்றி வைக்குங்க. ஏலக்காய் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு பொருளாகவும் பண வசியத்தை ஏற்படுத்தும் பொருளாகுங்க. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். எந்தவித தீட்டும் இதற்கு தடை இல்லைங்க. உங்களுடைய விருப்பத்தை பெருமாளிடம் ஏலக்காயை பயன்படுத்தி சொல்ல போகிறோம் என்பது மட்டுமே இந்த பரிகாரத்திற்குரிய நோக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பரிகாரத்திற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் பச்சை நிறத்தில் வாசனை மிகுந்த புதிய ஏலக்காயாக இருக்க வேணும் அப்படிங்கிறது தாங்க இதனோட நிபந்தனையும் கூட. நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை காலையில் எழுந்தோடனையும் வெறும் வயிற்றுல செய்ய வேணுங்க.
சின்னவங்க முதல் பெரியவங்க வரை யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதற்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாதுங்க. தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேணும். அதாவது புரட்டாசி மாதத்தின் கடைசி 3 நாட்கள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாட்களாக சொல்லப்படுவதால் இந்த 3 நாட்களில் பெரும்பாலானவங்களிடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏலக்காயை பயன்படுத்தி வேண்டுதலை முன்வைப்பாங்க. காலையில் இருந்ததும் பல் தேய்த்து விட்டு முகம் கழுவி கால்களை கழுவி விட்டு ஒரு ஏலக்காயை எடுத்து நம்முடைய வாயில் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைப்பற்களுக்கு நடுவில் நம்ம வைக்க வேணுங்க. இப்பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல் நியாயமான வேண்டுதலாக இருக்க வேணுங்க. நீண்ட நாளாக நான் அதற்காகத்தான் முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறேன், ஆனால் இது வரைக்கும் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதல்களை நீங்கள் முன்வைக்கலாங்க. அந்த வேண்டுதலை நீங்கள் முழு மனசோடு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து கொண்டு அந்த ஏலக்காயை கடித்தபடி நீங்கள் மனதிற்குள்ளே சொல்ல வேணுங்க. உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் ஏலக்காயை கடிக்கும்போது அந்த ஏலக்காயிலிருந்து சாறு வருங்க. அந்த சாறை நீங்கள் முழுங்கிவிடக்கூடாது. இப்படி 5 நிமிஷம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்ல வேணுங்க. 5 நிமிடம் கழித்து அந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துலையோ இல்லைன்னா குப்பையிலேயோ கூட நீங்கள் போட்டு விடலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. இப்படி தொடர்ந்து 3 நாட்கள் ஒரே வேண்டுதலாக முன்வைத்து காலையில் வெறும் வயிற்றுல ஏலக்காயை வைத்து கொண்டு பெருமாளிடம் மகாலட்சுமி தாயாரிடமும் நீங்கள் சொல்லக்கூடிய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இந்த 2 பேர்த்தோடைய அருளால் நிச்சயமாக நிறைவேறுங்க. பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஏலக்காயை பயன்படுத்தி முழு நம்பிக்கையோடு இந்த வேண்டுதல்களை முன்வைங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறும். மேலுமே மங்கள காரியங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மங்காத ஐஸ்வர்யங்கள் அனைத்துமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு உகந்த நாட்களாகும். பெண் தெய்வங்களுக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிராம தெய்வங்களை நம்ம வழிபடுவதற்கு உரிய முக்கியமான நாளாகுங்க. இந்த நாளில் நம்ம அம்பாளை வணங்கி வருவது பல விதமான நன்மைகளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அம்பாளுடைய ஸ்தோத்திரங்களை சொல்லி அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்து நம்ம அம்பாளிடம் வேண்டிக் கொள்ளலாங்க. மகாலட்சுமி தாயாரை கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி வழிபடுவது வளமான எதிர்காலத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே வழிபடுவதற்கு பூஜைகள் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாகுங்க. வெள்ளிக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செய்வது எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. நம்முடைய வீட்டில் நம்ம செவ்வாய்க்கிழமை நாளிலையும் வெள்ளிக்கிழமை நாள்லையும் மறக்காமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் காலை மாலை 2 நேரத்திலையும் விளக்கேற்றி வழிபடுவது மங்களகரமான செல்வங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க.
அம்பாளை வழிபடுவதும் மகாலட்சுமி தாயாரைய ஆராதனை செய்வதற்குரிய அற்புதமான நாளாகவும் வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுது. பெண் தெய்வங்களை வழிபட்டு பிரார்த்தனை செய்வதற்குரிய நாளாகுங்க. நம்முடைய வீட்டு வாசலில் நம்ம விளக்கேற்றி பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி நம்ம அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேணும். மேலுமே பார்த்திங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பாயாசம் இல்லைன்னா கேசரியை நம்ம நெய்வேத்தியமாக படைத்து மனதார வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நமக்கு மங்கள காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமையானது மேலோங்கும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது விலகி விடுங்க. கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்க. புரட்டாசி மாசத்துல கடைசி நாளில் வரக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் மனதார வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகி கொண்டே இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்ய வேணுங்க. எளிமையான முறையில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிட வேணும் அப்படின்னு நினைத்து நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய வீட்டிற்கு வரவழைத்து நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் இந்த குலதெய்வ வழிபாட்டை உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் மாலை 6:15 மணிக்கு மேல் இந்த வழிபாட்டை நீங்கள் எப்போ வேணும்னாலும் செய்யலாங்க. பூஜை அறையை நீங்கள் முதல்ல அலங்காரம் செய்ய வேணும். உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வத்திற்கு என்ன ரொம்ப பிடிக்குமோ அதை நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்க வேணுங்க. உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த பூக்களை போட்டு பூஜை அறையை நீங்கள் தயார் செய்ய வேணும். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து அதில் 2 மண் அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு துண்டு கட்டி வெல்லம் அந்த விளக்குக்கு பக்கத்தில் நீங்கள் வைக்க வேணும். ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து விட வேணுங்க. அவ்வளவுதாங்க. குலதெய்வத்துடைய பெயரை நீங்கள் 3 முறை சொல்லி அந்த குலதெய்வம் வீட்டிற்கு வர வேணும் அப்படின்னு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்க்க வேணும் அப்படின்னு மனதார நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேணுங்க. குலதெய்வமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தெரியாத குலதெய்வம் என்னுடன் இருந்து என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வழங்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் முன்வைக்கலாங்க. கடைசியாக தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. விளக்கு நெய் தீரும் வரைக்குமே எரிய விடுங்க. நீங்களே அதை இடையில குளிர வைக்க வேண்டாங்க. கிண்ணத்தில் வைத்திருக்கக்கூடிய வெல்லத்தை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக தூள் செய்து பச்சரிசி மாவோடு கலந்து அந்த மாவை நீங்கள் எறும்புகளுக்கு கொடுப்பது ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டு வாசலில் செடி கொடிகளுக்கு நீங்கள் தூவி விடலாங்க. இல்லைன்னா மண்பாங்கான இடத்துல கொண்டுட்டு போய் அதை நீங்கள் தூவி விடுவது ரொம்பவே நல்லதுங்க.
இதை எறும்புகள் சாப்பிட்டுச்சு அப்படின்னா நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து விடுங்க, கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும். குல தெய்வத்துடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.